மகிமை மாட்சிமை நிறைந்தவராம் அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய வல்ல நாமத்தினாலே காலை வேளையிலே அனைத்து அன்பு உறவுகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை யோபு முப்பத்தி ஆறு ஐந்து. தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் மகத்துவம் உள்ளவர், மாட்சிமை பொருந்தியவர், மகத்துவம் நிறைந்தவர், அன்பும் பாசம் உள்ள தெய்வம். நம் ஆண்டவருடைய அன்புக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு மகா பரிசுத்தமான அன்பு. மனிதர்களின் அன்பு, பாசம், நேசம் மாறும். இயேசுவின் அன்பு என்றுமே மாறாது. உலக எழில்கள் நம்மை ஏமாற்றும். இயேசுவின் அன்பு என்றுமே நிலைத்து நிற்கும். இந்த அன்புள்ள தெய்வம் இயேசு தன்னிடத்தில் வருகிறவனை புறம்பே தள்ள மாட்டார். அவரை நம்பி வந்தவர்களை புறக்கணிக்க மாட்டார். தூய அன்புள்ளம் கொண்ட தாயைப் போல, தந்தையைப் போல நம்மை தூக்கி சுமக்கிற கருணையுள்ள கரிசனையுள்ள தெய்வம் இயேசு என்பதை ஒரு நாளும் நாம் மறக்கவே கூடாது. இக்காலை வேளையிலே இந்த வார்த்தையை கேட்கும் அன்புள்ளமே, நீ ஒரு தள்ளப்பட்ட கல்லாக இருக்கலாம். சில மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், சிலரால் காயப்பட்டிருக்கலாம், சிலரால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், சிலரின் அன்புக்காக ஏங்கலாம், சிலரிடம் உண்மையாய் பழகி ஏமாந்து போயிருக்கலாம். மனிதர்களின் அன்பு போலியானது. அநேகருக்கு முன்பாக அவமானப்பட்டிருக்கலாம், அவர்களுக்கு முன்பாக புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். அன்பு நெஞ்சமே, இயேசு ஒருவர் உண்டு. உனக்காகவே, நமக்காகவே, ஒட்டுமொத்த உலக மக்களுக்காகவே ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமல் எல்லா ரத்தத்தையும் சிந்தி நமக்காக மரித்து தான் சொன்னபடி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து மீண்டும் வருவேன் என்று வாக்கு கொடுத்த அருமை இரட்சகர் இயேசு தன் உண்மையான அன்பை உனக்காக எனக்காக கொடுத்திருக்கிறார். அவர் எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தெழுந்தார், எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வார்த்தை விசுவாசிக்கிற நம்புகிற உங்களை இயேசு ஒருவரையும் புறம்பே தள்ள மாட்டார், ஒருவரையும் புறக்கணிக்க மாட்டார். அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசுவை நம்பு, அவரை நோக்கி பார், உன் வாழ்வை அவருக்கு ஒப்புக்கொடு. தள்ளப்பட்ட உன்னை மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுவார். அன்புக்காக ஏங்கும் உன்னை மார்போடு அணைப்பார். ஒருபோதும் கைவிட மாட்டார், உன்னை விட்டு விலக மாட்டார். உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உன்னை விட்டு கொடுக்காதவர், உன்னை விட்டு விலகாதவர், மரண பரியந்தம் உன்னை வழி நடத்துவார். மகத்துவ ராஜன் ஜெயமாய் உன்னை நடத்துவார். ஆமென்.